ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழன் அவரோட பாஸ் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுடுறேன் அப்படின்னு வந்து நின்றுட்டு இருக்காரு. ஆனால் இந்த மனோகரை நம்ப முடியாது, அவரை நம்பி நிலாவை தனியாகவும் அனுப்ப முடியாது, தனியாக அனுப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம கூட போனால் அங்கே வச்சு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காரு. மாப்பிள்ளை போனவர் வரவே இல்லை, என்னென்ன பாருமா அப்படின்னு நம்ம மனோகர் சொல்கிறாரு. அதனால நிலாவும் வெளியே வந்து பார்க்குறாங்க. சோழன் என்னாச்சு, ஏன் இங்கே நிற்கிறீங்க, பேசிட்டீங்களா உங்கள் ஓனர்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. நான் பேசிட்டேன், ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலேன் அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு. இல்லை நீங்கள் வாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படின்னு உள்ளே போய், அப்பா அவர் ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு, பேசிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட போயிடுறாங்க. இப்போது என்ன பேசுவானோ தெரியல, ஒருவேளை நிலாவை ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி இங்கே நிறுத்திடுவானோ அப்படின்லாம் மனோகருக்குள்ளுக்குள்ள பயமாக இருக்குது. இப்போது சேரன் வராரு. அண்ணே நான் கொஞ்சம் தனியாக பேசணுன்னே அப்படின்னு சொல்லவும் நம்ம சேரன் அங்கேருந்து போயிடுறாரு. இப்போது என்னாச்சு அப்படின்னு மனோகர் கேட்குறாங்க. இல்லை அவங்க ஏதோ தனியாக பேசணும்னு நினைக்கிறாங்க போல, பேசிட்டு வரட்டும் அப்படின்னு சேரன் சொல்லிடுறாரு. இப்போது நம்ம சோழன் நிலா கிட்ட கேட்குறாங்க, எங்க நீங்கள் ஓகே தானே அப்படின்னு. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லை உங்கள் அப்பா வீட்டுக்கு கூப்பிடுறாரு, நீங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு. ஏன் அப்படி கேட்குறீங்க, நான் போக தயாரானதுனால தானே ரெடியாகி பேக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், சர்டிஃபிகேட் வாங்க போனப்போ அவங்க சர்டிஃபிகேட் எரிச்சிட்டாங்க. ஸோ அந்த கோவத்தில் அவங்க கிட்ட சவால் விட்டுட்டு வந்தீங்க, திரும்பவும் இந்த வீட்டுக்கு வரணும்னா ஏதாவது நான் அச்சீவ் பண்ணிட்டு வருவேன்னு. இப்போ வரைக்கும் நீங்கள் ஒரு ஜாப் கூட வாங்கலை, அப்படி இருக்கும்போது எப்படி அங்கே திரும்பவும் போகிறதுக்கு உங்களுக்கு மனசு இடம் கொடுத்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அந்த அப்பா வேற, அவர் ரொம்ப கோவமாக இருந்தார் என் மேலே, இப்போ அந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு அவராகவே இறங்கி வந்திருக்காரு. இந்த வீட்டில் நான் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரணம், ஆனால் அவர் இங்கே வந்து எனக்காக தானே இந்த வீட்டில் தங்குறேன்னு சொன்னார், அது பெரிய விஷயம் இல்லையா? எனக்கு என்னமோ அவர் நடந்துக்கிட்டதெல்லாம் பார்த்தா டவுட்டே வரல. ஆரம்பத்துல இருந்தே அவர் ரொம்ப கோவமாக இருந்தார் நம்ம விஷயத்தில், ஆனால் இப்போது அப்படி இல்லைல்ல, அதுதான் அவர் ப்ரூவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இங்கே சாப்பிட்டாரு, நம்ம கூடவே ஸ்டே பண்ணாரு, நல்லா தான் பேசுகிறாரு, உங்ககிட்ட கூட நல்லா தானே பேசினாரு அப்படின்றாங்க. ஆ அதெல்லாம் பேசினாரு தான், ஆனால் என்னால் நம்ப முடியல, அதான் உங்களுக்கு என்ன ஒப்பீனியன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, நீங்கள் தனியாக கூட போயிட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லை சோழன், ஆக்சுவலாக வந்து நமக்கு தான் இது ஃபேக் மேரேஜ், பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம உண்மையாக மேரேஜ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏலகிரியில் உங்களையும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே அவமானப்படுத்தினாங்க, ஆனால் இப்போது எல்லாருக்கிட்டையும் எவ்வளோ நல்லா நடந்துக்கிறாங்க, எவ்வளோ நல்லா பேசுகிறாங்க, உண்மையிலே பெரிய விஷயம் தானே இது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அவர் மேலே சந்தேகம் வரல, அவர்கிட்ட உண்மையவே சொன்னால் கூட அவர் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு உண்மையை சொல்ல போகிறீங்களா அப்படின்னு. உண்மையை சொல்ல மாட்டேன், ஆனால் சொன்னாலும் பிரச்சனை இல்லைன்னு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. இங்கே பாருங்க, அவசரப்பட்டு உண்மையெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் அங்கே போகிறேன்னு சொல்கிறீங்களே போங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க, உண்மையை சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லிக்கோங்க, அதுக்கு மேலே அந்த சூர்யாவே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒருவேளை என் கூட உங்களுக்கு நடந்திருக்கிற கல்யாணம் பொய்யான கல்யாணம்னு சொன்னால் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா உண்மையை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் நீங்கள் சென்னைக்கு வரணும்னு ஆசைப்படுறது உண்மை அப்படின்னா அவங்க கிட்ட நீங்கள் உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு. வேற வழி இல்லை சோழன், நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னும் அவர் என்கிட்ட ஹானஸ்ட்டாக இருக்காருன்னும் போது நானும் அவர்கிட்ட ஹானஸ்ட்டாக இருக்கணும்ல, நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அவரே என்ன சென்னைக்கு அனுப்பி வைப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அப்புறம் இந்த வீட்லேயே கூட நான் வந்து ஸ்டே பண்ணிக்கிறேன்னு. எங்க கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. இத்தனை நாளும் கல்யாணம் ஆகாம தானே, அதாவது இந்த கல்யாணத்தை பொய்யான கல்யாணம்னு சொல்லி தானே நான் இங்கே இருக்கேன், எனக்கு என்ன இங்கே குறை இருந்துச்சு, நல்லா தானே பார்த்துக்கிட்டீங்க, அவங்களுக்கும் அது தெரியும் தானே, கண்டிப்பாக அவங்க அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு. நீங்கள் ரொம்ப அதிகமாக உங்கள் அப்பாவை நம்புறீங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் அப்படிதான் கோபம் வரும், சட்டு சட்டுன்னு பேசுவார், அதுக்கப்புறம் அதை மறந்து தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் மறந்து நல்லபடியாக பேச ஆரம்பிச்சிருவாரு, அதுதான் என் அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் இதுக்கு மேலே ஏதாவது சொன்னேன்னா உங்கள் அப்பாவை பற்றி உங்ககிட்ட ஏதோ நான் தப்பாக பேசுகிறேன்னு புரிஞ்சுப்பீங்க, அதனால நான் எதுவும் பேச விரும்பல, நான் உங்க கூட வர தயார் அப்படின்றாங்க. உங்கள் ஓனர்கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு. ஓனர்லாம் ஒன்றும் இல்லை, அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் அந்த மாதிரிலாம் சொன்னேன். ஒரு வேளை நான் வரலன்னு சொன்னால் நீங்களும் போக மாட்டீங்களோன்னு நினச்சேன், நீங்கள் போக தயாராகிட்டீங்களா, அதான் பயமாக இருந்துச்சு உங்களை தனியாக அனுப்புறதுக்கு அப்படின்னு. எங்க எங்கள் அப்பா கூட என்ன அனுப்புறதுக்கு எங்க நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அவ்வளோ ஆயிடுச்சா, சரி ஓகே நீங்கள் போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஃபோன் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்றாங்க. சோழன் பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பயப்படுறாங்க. தெரியுதுல்ல, பயம் வருதுல்ல, அதுக்காக தானே நான் சொல்கிறேன், உங்கள் அப்பா மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாங்க, தப்பு இல்லை, ஆனால் கண்டிப்பாக இது ஒரு இஷ்யூவாக ஆகும்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சோழன் ப்ளீஸ் நீங்களும் வாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே நான் வரதா முடிவு பண்ணிட்டேன், ஆனால் அங்கே வந்து அப்படின்னு எதேதோ சொல்கிறாங்க. அங்கே வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்க வேண்டியிருக்கும், ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அப்போ தான் வந்து நிலா யோசிக்கிறாங்க, ஆமாங்க நான் மட்டும் போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டா தாராளமாக போங்க, இப்போவே கூட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு. வேண்டாம் வேண்டாம் உண்மையெல்லாம் இப்போ சொல்லாதீங்க, நான் அதை நேரம் பார்த்து சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க. சொல்கிறதா முடிவு பண்ணிட்டீங்க, சரி ஓகே உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனும் நிலாவும் உள்ளே போகிறாங்க. என்னம்மா என்ன சொல்கிறாரு மாப்பிள்ளை அப்படின்னு மனோகர் கேட்குறாங்க. அவர் நம்ம கூட வராராம்ப்பா அப்படின்றாங்க. நிஜமாவா, வர வரையா சோழன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் ஓனர் என்ன சொன்னாப்ல, நான் வேணா பேசட்டுமா அப்படின்னு. அதில் ஒன்றும் அவசியம் இல்லை, நான் பேசிட்டேன், நான் பார்த்துக்கிறேன், என்னோட வேலை தானே அது, நான் வேற யாரையாவது மாற்றி விட்டுக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அது அவர் கூப்பிடும் போதே போயிருந்தா என்னவா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அண்ணே ஒரு நிமிஷம் இங்கே வாயேன் அப்படின்னு கிட்ட கூப்பிட்டு, நீ சும்மாவே இருக்க மாட்டியானே, நல்லது பண்ணுறதா நினச்சி எல்லாத்தையும் தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்றாங்க. நான் என்னடா பண்ணேன் அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் வானே அப்படின்னு தனி ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சேரனை கூட்டிகிட்டு போய் சோழன் சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் நிஜமாக கல்யாணம் பண்ணியிருக்கோம்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நம்ம பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கிறது ஒரு பொய்யான கல்யாணம். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் ரெண்டு பேரையும் கூட்டு போங்கன்னு சொல்கிறீங்க, அந்த உண்மை தெரிஞ்சால் நிலாவை திருப்பி அவங்க அனுப்புவாங்களா அப்படின்றாங்க. டே நான் இதை யோசிக்காமல் போயிட்டேனேடா அப்படின்றாங்க. நீங்கள் எதை தான் யோசிச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் தப்பு தப்பாக பண்ணிட வேண்டியது, அப்புறம் அண்ணன் நான் சொன்னால் கரெக்டாக இருக்கணும் பேசுறது, போங்கண்ணே உன் மேலே நான் செம்ம கோவத்தில் இருக்கேன், போயிட்டு வந்துட்டு பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் நிலா ரெண்டு பேரும் மனோகர் கூட கிளம்புறாங்க.
மனோகர் வந்து சோழா நீ ஏன் ட்ரைவ் பண்ண அப்படின்றாங்க. இல்லை எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் நல்லா ட்ரைவ் பண்ணுறீங்களா, நீங்களே பண்ணுங்கள், நானும் அப்பாவும் பேசிட்டே வரோம் அப்படின்னு நிலா கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடி பாவி அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சோழன் மனசுக்குள்ளே நினச்சிட்டு சரி கொடுங்க சாவி அப்படின்னு அவரே ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்போ நிலாவும் நம்ம மனோகரும் ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோழனை வேற அப்பப்போ கிண்டல் பண்ணுறாரு மனோகர். அதையும் வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க நிலா. அவங்க வந்து வேணும்னே தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, சும்மா விளையாட்டாக பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா திருந்திட்டாரு, எல்லாத்தையுமே மறந்து கோபத்தை மறந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ரெண்டு பேரையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே, அதுவும் தன்னோட மகளையும் மருமகனையும் ஏற்றுக்கிட்டாங்கங்கிற அளவுக்கு நம்ம நிலா வந்து அவங்க அப்பாவை யோசிச்சு வச்சிருக்காங்க. பட் அவர் வந்து செம்ம பிளானோட தான் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போறாங்க அப்படிங்கிறது சோழனுக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ எல்லாருமே அங்கே ரீச் ஆகுறாங்க. இவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஏற்கனவே ஆரத்தி எல்லாம் கரைச்சி வச்சுருக்காங்க. இவங்க போன உடனேவும் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. பரவாயில்லையே, இந்த அளவுக்கு செட்டப் பண்ணுறாரு மகளை நம்ப வைக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம சோழன் மனசுக்குள்ளே நினைக்கிறாரே தவிர வெளியே காமிச்சிக்காம சிரிச்சு முகமாகவே இருக்காரு. அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன்ல, பார்த்தீங்கல்ல அவங்க நம்மளை ஏற்றுக்கிட்டாங்கங்க அப்படின்னு. சரி ஓகே, எதுவும் கண்டுக்காதீங்க, இதை காமிச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நிலா நிலா கிட்ட சொல்கிறாரு சோழன். இப்போ ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எல்லாம் எடுத்துட்டு வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வாங்க அப்படின்றாங்க. ஆமாம், மொத முறை வந்தப்போ அவமானப்படுத்துனீங்க, இப்போ திரும்பவும் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி வலது காலை எடுத்து வச்சு வேற வர சொல்கிறீங்க அப்படின்னு சோழன் சொன்னால் சும்மா இருங்க அப்படின்றாங்க நிலா. சரி சரி நான் எதுவும் பேசல, உண்மையை பேசினா தப்பாக போயிடுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு கேஷுவலாக போய் நிற்கிறாரு. இப்போது வாங்க உட்காருங்க அப்படின்னு நம்ம மதி தான் சொல்கிறாங்க. மனோகர் வந்து முறைக்கிறாரு, உட்காரக்கூடாது, அவ சொன்னா நீ உட்காந்துருவியா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சோழன் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம நிலா உட்காந்ததும் நிலாவோட பக்கத்தில் போய் உட்கார்றாரு, கால் மேலே கால் போட்டு உட்கார்றாரு. அதாவது அந்த வீட்டோட மாப்பிள்ளையா நடந்துக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே இவர் அந்த வீட்டுக்கு ஆக்டிங் டிரைவராக வந்தப்போ ரொம்பவே அவமானப்படுத்தியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு. நம்ம பல்லவனை நிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது கூட அவன் உள்ளே வரக்கூடாது, கேட்டுக்கு வெளியே நிற்க சொல்லிட்டு நீ மட்டும் உள்ளவா அப்படின்னு நிலாவை கூட்டிட்டு போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தினாங்க. இப்போ அவங்களே ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிடுற அளவுக்கு என்னதான் ஒரு சுயநலத்துக்காகவும் வஞ்சத்தை தீர்த்துக்கிறதுக்காகவும் பண்ணுனா கூட இவ்வளோ கேவலமாக எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சோழன் நினைக்கிறாரு. ஸோ அவரோட அந்த கெத்தை வந்து அங்கே பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காரு மனோகர் கடுப்பாகணும் அப்படிங்கிறதுக்காகவே. இப்போ மனோகர் வந்து ஃபர்ஸ்ட் உள்ளுக்குள்ள அந்த கோபம் கடுப்பெல்லாம் காமிக்கிறாங்க. நிலா முன்னாடி எதையும் காமிச்சிக்க கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம மனோகர் சொல்லியிருக்காரு போல இருக்கு. எல்லாருமே அதை மெயின்டைன் பண்றாங்க. ஈவன் தாஸ் கூட எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாரையும் பார்த்து அப்படின்றாங்க. இப்போ தானே தம்பி ஏலகிரியில் பார்த்தோம் அப்படின்னு நம்ம தேனு சொல்லவும் மனோகர் முறைக்கிறாரு நம்ம தேனுவை. ஏன்னா அவங்க எதுக்கு இந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஆனால் அங்கே எங்கே எல்லாருமே சரியாக பேசிக்கவே இல்லை. நீங்கள் வேற எங்களை ஏதாவது ஒரு வகையில் பழி வாங்க முடியுமான்னு பார்த்துட்டு இருந்தீங்க, டான்ஸ் ஆடும்போது கூட ஓவராக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாஸை பார்க்குறாங்க.
சரி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான் விடுங்க, அப்போ கோபமாக இருந்துச்சு அப்படின்னு. எப்படிங்க ஒரு வாரத்துக்குள்ளே அவ்வளோ கோபமும் போயிருக்கு உங்களுக்கு, பரவாயில்லையே அப்படின்றாரு சோழன். எப்படியோ போயிருச்சு, என்ன இருந்தாலும் என் பொண்ணாச்சு, அன்னைக்கு அவள் என்கிட்ட பேச வரும்போது என்னால் பேச முடியாமல் போயிருச்சு, அதான் அவகிட்ட நல்லபடியாக பேசணும், அவள் மனசை காயப்படுத்தக்கூடாது, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, அதனால தான் எல்லாத்தையும் மறந்துட்டு நல்லா ஒன்றா இருக்கலாமே அப்படின்னு நான் நினச்சேன், தப்பா மாப்பிள்ள அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீங்கள் பண்ணுறது எதுவுமே தப்பே கிடையாது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் சார் சார்னு கூப்பிட்டுட்டு இருந்தவர் இப்போ மாமான்னு கூப்பிடுறாரு. நிலா கூட சொல்லலை மாமான்னு கூப்பிடுங்கன்னு, அவராக தான் கூப்பிடுறாரு. மனோகருக்கு அதுவே பயங்கரமாக எரிச்சலாக இருக்குது. இருந்தாலும் அதை காமிச்சிக்காம சரி வாங்க எல்லாரும் டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு போகும்போது, ஏங்க நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலையா அப்படின்னு தேனு கேட்குறாங்க. சாப்பிடலன்னு தான் நினச்சோம், ஆனால் வீட்டில் சமைச்சு வச்சிருப்ப, அதான் இங்கேயே சாப்பிடலான்னு வந்துட்டோம் அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு மட்டும்தான் சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு தேனு வந்து அவமானப்படுத்துகிற விதமாக பேசுகிறாங்க. ஆனால் மனோகர் வந்து சிக்னல் கொடுக்குறாரு, அந்த மாதிரி பேசாத, நிலா கோவப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க என்ன இட்லி தானே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேனு போய் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறத ஃபஸ்ட்டு வந்து மனோகர் சாப்பிடலான்னு உட்கார்றாரு. எனக்கு ரொம்ப பசி, எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அண்ணன் காலையிலே சமைச்சு வச்சுட்டு வேலைக்கு கிளம்பிருமா, ஒன்பது மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்ருவேன், இப்போ பாருங்கள் பதினோரு மணி ஆகுது, ரொம்ப பசியாக இருக்குது, ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு ஈக்குவலாக உட்காந்து அவராக எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நிலா மாப்பிள்ளைக்கு பரிமாறுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவும் பரிமாறுறாங்க. அவர் அதாவது சோழனை அவங்க எப்படி நடத்தணும்னு நினச்சாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக இவர் நடந்துக்கிறாரு. நம்ம மனோகர் தலையில் தானாகவே வந்து ஏதாவது தூக்கி வச்சுக்கிட்டோமோ, நம்ம எங்கேயோ போயிட்டு இருந்ததை பிடிச்சி அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவே கடுப்பாக இருக்காரு. சோழன் நடந்துக்கிறது எல்லாமும் அப்படிதான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வெளியில் போயிட்டு வருவோமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க சோழன் கிட்ட. இல்லைங்க எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எதுக்கு வெளியெல்லாம் போய்கிட்டு அப்படின்ட்டு, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் த தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு மனோகர் நினைக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிற சோழன், இல்லை நானும் போயிட்டு வரேன், நிலா ஊரை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும்ல, ரொம்ப நாள் ஆச்சுல்ல ஊரெல்லாம் பார்த்து, போயிட்டு வரலாம் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏரியாலாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சோழன் கேட்குற சோழனை கேட்குறாங்க மனோகர். அது என்ன தெரியாமல், இங்கே தானே நான் ஆக்டிங் டிரைவராக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கு மேலே நிலாவுக்கு தெரியாதா என்ன, போயிட்டு வாங்க அப்படின்னு மனோகர் சொல்லிடுறாரு. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு நம்ம தேனு வந்து கடுப்பாகுறாங்க. பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா சோழன் ரெண்டு பேரும் வெளியே கிளம்புறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் ஒன்றா போகிறதுக்கு நம்ம மனோகரே அவரோட கார் சாவியை கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ செம்ம சொகுசாக ரொம்ப கெத்தாக வந்து மாப்பிள்ளையாக அந்த வீட்டில் வாழ்கிறாரு அப்படிங்கிறது தான். இப்போ என்னங்க நீங்கள் ரொம்ப ஓவராக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க காரில் போயிட்டு இருக்கும்போது. நான் என்ன ஓவராக போனேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க ஏதோ உங்களை மாப்பிள்ளையாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு வந்து ஈக்குவலாக உட்காந்து சாப்பிட்றீங்க, எப்போவுமே எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவார் அப்படின்னு, ஏன் அவரை டெஸ்ட் பண்ணிவிட்டு அவருக்கு எதுவும் ஆகலைன்னா தான் நீங்கள் எல்லோரும் சாப்பிடுவீங்களா அப்படின்றாங்க. அப்படிலாம் இல்லை, அது அது ஒரு மரியாதை அப்படின்னு. இதில் என்னங்க மரியாதை, நம்ம வீட்டில் எப்படி எங்கள் அண்ணன் தான் எல்லாத்தையும் சமைப்பார், ஆனால் நாங்கள் தானே ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம், அண்ணா விருப்பப்பட்டால் எங்கள் கூட உட்காந்து சாப்பிடுவோம், எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதாங்க ஜாலி, நீங்கள் எதுவும் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்றாங்க. நான் தப்பாலாம் எடுத்துக்கல அப்படின்னு. பொதுவாக எல்லா வீட்லேயும் அவங்க உண்மையாகவே நம்ம மாப்பிள்ளையை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா விருந்தாக சமைச்சு வச்சுருந்துருக்கணும், டிஃபன் நம்ம கடையில் சாப்பிட்ருந்தாலாச்சும் நல்லா வெரைட்டியாக சாப்பிட்ருக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. போதும் போதும் அப்படின்ட்டு நம்ம நிலா வந்து நக்கலாக பேசுகிறாங்க.
என்னங்க உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு என்ன ஒரு மாதிரி நினைக்கிறீங்களா? நான் உங்களுக்காக தான் வந்திருக்கேன். ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைனா அங்கேருந்து ஓடி வர்றதுக்குள்ளே இவங்க அவங்க பிரச்சனையெல்லாம் டோட்டலாக வேறு மாதிரி மாற்றி வச்சுடுவாங்க. இவ்வளவு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அந்த நாலு மாதம் எங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அந்த வீட்டில் ஒழுங்கான பாத்ரூம் கூட இல்லாமல் ரூம் இல்லாமல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா ரொம்ப கஷ்டப்படுத்துனீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சோழன் ஒரு மாதிரி டல் ஆகுறாரு. சும்மா சொன்னீங்க, அந்த வீட்டில் உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இது பெரிய வீடுங்கிறது தான் பேர், தனித்தனி ரூம் இருக்கிறதுங்கிறது தான். ஆனால் நாங்கள் எல்லாரும் கலந்து ஒரு கொஞ்ச நேரம் கூட உட்காந்து பேச மாட்டோம். ஆனால் அந்த வீடு அப்படி இல்லை, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக எப்போவுமே ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு நான் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க அப்படின்றாங்க. அப்போ கிளம்பி போகலாமா அப்படின்னு. வந்துட்டோம், இன்னும் ஒரு ஒன் வீக் தானே இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு நாள் தானே கணக்கு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அது என்ன ஏழு நாள் அப்படின்னு. இல்லைங்க ஒன் வீக் தான் சொன்னார். ஆல்ரெடி நம்ம நேற்று நேற்று உங்கள் அப்பா வந்தது இன்றைக்கெல்லாம் சரியாக போச்சு, ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. சரி வந்தது வந்தோம், லஞ்சு சாப்பிட்லாமா அப்படின்னு. இல்லைங்க வேண்டாம் அப்படின்றாங்க நிலா. இல்லைங்க நீங்கள் ஒரு ஹோட்டல் சொல்வீங்கல்ல அப்படின்ட்டு. ஆமாங்க இங்கெல்லாம் தெரு தெருவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க, பப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிடுவாங்க காலேஜ் முடிஞ்ச டைமில். ஆனால் நான் மட்டும் எதுவுமே சாப்பிட்டதில்லை. எங்கள் வீட்டில் வீடு விட்டால் காலேஜ், காலேஜ் விட்டால் வீடு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு. நீங்கள் இன்றைக்கி உங்களோட நாள் ஜாலியாக சுற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சுத்த தான் போகிறேன் அப்படின்ட்டு நிலாவுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு திருவிழாவுக்கு போனால் ஒரு ஃபெஸ்டிவலில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு கிளம்புறாங்க. கிளம்புற டைம் பார்த்தா அஞ்சு மணி ஆயிடுச்சு ஈவினிங். காலையில் கிளம்புனவங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு இப்போது ம மனோகர் ஃபோன் பண்ணுறாரு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே திருவண்ணாமலையில் தான் அப்படின்னு. இல்லை ஊருக்கு கிளம்பிட்டீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு. ஏன்ப்பா அப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க. பின்ன என்னம்மா உடனே வரேன்னு சொன்னீங்க, ஏதோ ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வருவீங்கன்னு பார்த்தா இப்போ டைம் என்ன அஞ்சு மணிக்கு மேலே ஆகுது, கிளம்பி வாங்க வீட்டுக்கு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேனு நல்லா விதவிதமாக சமைச்சு வச்சுருக்காங்க. ஏற்கனவே நிலாவும் சோழனும் சாப்பிட்ட அந்த இதுக்கு முன்னே சாப்பிட்ருக்காங்க, அந்த ஹோட்டல்லேயே பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப லேட்டாக சாப்பிட்டுக்கலாம், இப்போ எனக்கு பசிக்கல, ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு சோழன் சொல்லிடுறாரு. ஆமாம் என்னோட ரூம் எங்கே அப்படின்றாங்க. உங்களுக்கு எதுக்கு தனியாக ரூமு, அதான் நிலா நிலாவோட ரூம் இருக்குல்ல அப்படின்னு மனோகர் சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு சோழன் சந்தோஷப்படுறாரு. ஆனால் நிலாவோட முகம் மாறுது, எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்ட்டு அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏங்க நாங்கள் நான் வந்து உங்கள் ரூம்குள்ளே வர்றது உங்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருந்து பழகிட்டேன்னா அவ்வளோ ஏன் உங்கள் வீட்டில் கூட எனக்கு தனியாக தான் ரூம் கொடுத்தீங்க, எனக்கு இங்கே ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. நீங்கள் மேலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு. சச்சா அதெல்லாம் வேண்டாம், பேசாமல் நீங்கள் ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி தனியாக ஒரு ரூம் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன், அங்கே இருந்துக்கோங்களேன் அப்படின்றாங்க. நல்லா சரியாக போச்சு போங்க, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை அப்படிங்கிறதுக்கு அது ஒரு விஷயம் போதும் அப்படின்றாங்க. இல்லைங்க ப்ளீஸ் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. எனக்கு தனியாக ஒரு ரூம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள ஏன் தனியாக ரூம் கேட்குறீங்க அப்படின்ட்டு நம்ம மனோகர் கேட்குறாரு.
இல்லைப்பா அது வந்து நான் தான் அப்படின்னு சொல்ல வராங்க நிலா. ஆனால் அதை சோழன் ஸ்டாப் பண்ணிட்டு, இல்லை இப்போ தான் எங்கள் அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு, ஏதோ ஆடி மாதம் பிறக்க போகுதாமா, ரெண்டு பேரும் ஒரே ரூம்குள்ளே இருக்கக்கூடாதாமா, அதான் நான் வேணா தனியாக ரூமில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஆமாம் இல்லை தெரியாமல் போச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து எல்லாமே நிலா முன்னாடி ஒரு செட்டப்காக தான் பேசிக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள்ளே நீ என்ன பண்ணுறியோ பார்க்குறேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் எதிரிய மாதிரி நிற்கிறாங்க. இப்போ மனோகர் இருந்துட்டு நீ போமா நிலா, நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு என் ரூமில் வேணால் படுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அம்மாவை என் ரூமில் கூப்பிட்டுக்கிட்டுமா அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, ரூமுக்கா பஞ்சம் நம்ம வீட்டில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழனுக்கு கொடுத்துருக்கிற ரூம் இதுதான் உங்கள் ரூம் அப்படின்னு கீயை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அது வந்து ஸ்டோர் ரூமு. அவங்க அவங்க பாட்டுக்கு போய் ரூமில் படுத்துட்டாங்க. என்னடா ஸ்டோர் ரூம் சாவியை கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஃபுல் டஸ்ட்டாக இருக்குது, இங்கே எப்படி இருக்கிறது அப்படின்னு அவருக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படி ஸ்டே பண்ணுறதுங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பொதுவாகவே அந்த மாதிரி ஏதாவது க்ளீனாக இல்லை அப்படின்னா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். சோழன் படு சோம்பேறி இந்த மாதிரி விஷயத்தில். ஸோ அவர் இதெல்லாம் எதுவுமே பண்ணலை, சும்மா அப்படியே கொஞ்சம் இது பண்ணிவிட்டு ஒரு டேபிள் மாதிரி இருக்குது, அது மேலே அமைதியாக படுத்துடுறாரு. காலையில் எந்திரிச்சு வரும்போது எப்பவுமே வழக்கமாக நிலா சீக்கிரம் எழுந்துட்டாங்க, சோழன் வந்து லேட்டாக எழுந்திரிக்கிறாரு. சோழன் வெளியே வரும்போது நிலா பார்த்துடுறாங்க, அந்த ரூமில் தான் அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, நிலாவே கொடுக்குறாங்க. அவர் வாங்கி அதை குடிச்சிடுறாரு. ஃபைனலாக நம்ம நிலா கிட்ட சோழன் சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க, நிறைய கொசுக்கடி வேற அப்படின்றாங்க. நீங்கள் நைட் ஃபுல்லாக அந்த ரூமில் தான் தூங்குனீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமில் தான் ஸ்டே பண்ண சொன்னாங்க அப்படின்றாங்க. சாரிங்க அப்படின்ட்டு. எதுக்கு சாரி அப்படின்றாங்க. நிலாவுக்கு கோவம் வருது. மனோகரை கூப்பிடுறாங்க. எதுக்காக அவர் அந்த ரூமில் தூங்க வச்சிங்க, உங்கள் ரூமில் தானே தூங்க சொன்னேன் சொல்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை மாப்பிள்ளை தான் அந்த ரூமில் படுத்துக்கிறேன்னு சொன்னார் அப்படின்னு மனோகர் சமாளிக்க பார்க்குறாரு. ஆனால் நிலா தான் ஏற்கனவே சோழன் கிட்ட கேட்டாங்க, அந்த ரூம் தான் கொடுத்தாங்கன்னு சோழனும் சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மனோகர் பொய் சொல்கிறாரோ அப்படின்னு நிலாவுக்கு தோண ஆரம்பிக்குது. இப்போது சோழன் வந்து என்னோட முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பிடுறாரு. ஒரு பைக் எடுத்துக்கிட்டு, தாஸோட பைக் எடுத்துக்கிட்டு. அவர் போகிறதுக்கான காரணம் வந்து அந்த வாழவந்தான் போலீஸ் இருக்கார்லையே அவரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே நம்ம நிலா வந்து மனோகர் கிட்ட தனியாக பேசணும்னு போகிறாங்க. கூடவே தேனுவும் வர்றதுனால மா நான் அப்பா கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க உள்ள அவங்களோட ரூமுக்கு. அப்போது ஏன்பா சோழன் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சோழன் இங்கே வர்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேண்டான்னு சொல்லியிருக்கலாம்ல, கூட்டிகிட்டு வந்து எதுக்கு அவமானப்படுத்துறீங்க? அந்த வீட்டில் எந்த வசதியும் இல்லை தான், ஆனால் அந்த வீட்டில் என்னை ஒரு குட்டி மகாராணி மாதிரி நடத்துகிறாங்க தெரியுமா, எல்லா விதத்துலையுமே எனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அந்த பாத்ரூம் சரியில்லையா, அதனால வேற ஒரு பாத்ரூம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு எனக்காக அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அவ்வளோ மெனக்கட்டு என்னை பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டில் சோழன் வரும்போது அவரை நல்லா பார்த்துக்கணும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம மனோகருக்கு கோவம் வருது. நான் அவனை ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம், இதில் நல்லா நடத்தலைன்னு வேற கேட்குறியா, அவன் தான் அந்த ரூமில் படுத்துக்கிறேன்னு சொன்னான் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, சோழன் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஏன் நீங்கள் அந்த ரூமில் தூங்குனீங்கன்னு கேட்டேன், உங்கள் அப்பா அதில் தான் தூங்க சொன்னாருன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அவன் என்னை சும்மா உங்ககிட்ட கெட்டவன் ஆக்கிறதுக்கு கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்னு, நீங்கள் ஏன் அவனை கெ அவரை கெட்டவர் ஆக்கிறதுக்கு என்கிட்ட இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே மனோகருக்கு பயங்கரமாக கோவம் வருது.
இப்போ எதுக்கு நீங்கள் கோவப்படுறீங்க, கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கோவப்பட வேண்டியது நான். ஆக்சுவலாக வந்து நானும் சோழனும் நிஜமான கணவன் மனைவியே கிடையாது, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் நிஜமாவே நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழலை, எங்களுக்குள்ளே எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கூட அந்த வீட்டில் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு. எனக்கு தனியாக தூங்கி தான் பழக்கம், எனக்கு தனி ரூம் வேணும்னு சொன்னதுனால தான் சோழன் எதேதோ காரணங்கள் எல்லாம் பொய்யை சொல்லி உங்ககிட்ட வந்து நான் தனியாக வேறு ரூம் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். அவ்வளோ நல்லவர் அவர். என்ன இருந்தாலும் என்னதான் அவர் பொய் சொல்கிறாரு, ஏமாத்துறாரு, விளையாட்டாக ஏதோ அது இது பண்ணுறாரு அப்படின்னா கூட அவர் ஜென்யூனானவர், ரொம்ப நல்லவர் அப்படின்லாம் நிலா அவருக்கு அவரை பற்றி பேசுகிறாங்க சோழனை பற்றி. அப்போ மனோகர் இருந்துட்டு எப்படி இவங்க இவ்வளோ அந்யூன்யமாக இருக்காங்க, என்னதான் ஒன்றா வாழலை அப்படின்னா கூட அது ரெண்டாவது தானே, இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன வேணும்னு யோசிக்கிறாங்க. சோழன் இங்கே அவமானப்படுறான்னு இவளுக்கு வலிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிற மாதிரி மனோகர் வந்து டஃப்பாக யோசிக்கிறாரு. அதே நேரத்தில் அந்த ஊரை பொறுத்த வரைக்குமோ கவர்மெண்ட் அதாவது சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் நாங்கள் புருஷன் பொண்டாட்டி, எங்களுக்குள்ள ஜஸ்ட் நாங்கள் ஒரு ஃபேக்கான லைஃப் தான் வாழ்ந்துட்டுருக்கோம், மற்றபடி அந்த வீட்டில் எனக்கு தனி ரூம் தான் கொடுத்துருக்காங்க, அவங்க எல்லாரும் ஒன்றா தான் தூங்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. மனோகருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. பட் இந்த விஷயம் ஒன்று போதும், நம்ம நிலாவை பிரிச்சிடலான்னு நினச்சாலும் சோழனை நிஜமாவே நிலா விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனோகருக்கு தோண ஆரம்பிக்குது. சோழனுமே நிலாவை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத வச்சு இவங்க கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மனோகர் என்ன பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க போகிறாங்க, இல்லை அவர் நினச்சதை எப்படி நிறைவேற்ற போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.